இப்போது 33வது ஸ்லோகம் புஜங்க சுப்பிரமணிய புஜங்கத்தில் என்னென்னா, அது பலஸ்ருதி. எப்போதுமே நம்ம சொல்லியிருக்கோம், பிரயோஜனம் அனுத்திச்சு நம் மந்தோபி பிரவர்த்ததே. ஒரு காரியத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு அதுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம், பலன் வேணும். அப்போது இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை ஒருத்தர் பாராயணம் பண்ணினா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்லோகத்தை எழுதினா, புஜங்காக்கியவிருத்தேன கிளிப்தம் ஸ்தவம் யஹ படேத் பக்தியுக்தோ குஹம் சம்பிரணம்ய சுபுத்ரான் களத்ரம் தனம் தீர்க்கமாயுஹு லபேத் ஸ்கந்த சாயுஜ்யமந்தே நரசஹா. என்ன சொன்னார்? இப்படி சுப்பிரமணிய புஜங்கிற இந்த ஸ்லோகத்தை, என்ன ஸ்லோகம் அது? சுப்பிரமணிய புஜங்கம்னு சொல்கிற போது குகன், சுப்பிரமணியன், கந்தன், முருகன் அப்படிப்பட்டவருடைய இறைவனுடைய தோத்திரத்தை யார் பக்தியோடு படிக்கிறார்களோ அவளுக்கு என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னா, நல்ல மக்கள், அதாவது புத்திரர்கள், புத்திரிகள், நல்ல மனைவி, செல்வம், நீண்ட ஆயுள் எல்லாம் அவளுக்கு கிடைக்கும். சரி, ஆயுள் முடிஞ்சுட்டு அப்படின்னா ஆயுள் முடிஞ்ச உடனே அந்த முருகனோடு அவருடைய ஆன்மா ஒன்றிவிடும் அப்படின்னு சொன்னார். அதனால் பகவானுடைய அருள் கிடைக்கும், முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கும். புஜங்காக்கிய விருத்தேன, இந்த புஜங்க பிரயாத்தம் என்கின்ற, அதாவது சுப்பிரமணிய புஜங்கம் என்கின்ற இந்த ஸ்லோகத்தை சொல்கிறது மூலியமாக கிளிப்தம் ஸ்தவம் என்ன சொன்னால் முக்கியமான விசேஷமான பாடல் இது. குகனை நினச்சி பாடுற, பக்தியோடு பாடுறதுக்கு. பட்டேத் பக்தி யுக்தோ, யார் பக்தியோடு பாடணும். எப்பவுமே இறைவன்கிட்ட சும்மா போய் நுண்ணாக்கால பாட்டு போகிறதுங்கிறது இல்லை, மனசில் ஒன்றாமல் நிச்சயமாக பக்தி வராது. ஆனால் மனம் ஒன்றி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்லாம் சொல்கிறாரே, அது மாதிரி அப்படி ஒரு ஒன்றி போய் பக்தியோடு யார் இந்த புஜங்க பிரயாத ஸ்லோகத்தை, அதாவது சுப்பிரமணிய புஜங்கத்தை சொல்கிறார்களோ, குஹம் சம்பிரணம்ய, அவளுக்கு என்ன கிடைக்கும்? சுபுத்ரான், நல்ல புத்திரர்கள் கிடைப்பார்கள், களத்திரம், நல்ல மனைவி அமைவார்கள், தனம், செல்வம் அனைத்தும் கிடைக்கும், தீர்காயு, நல்ல நீண்ட ஆயுள் கிடைக்கும், அந்த ஆயுள் மூலமாக நல்ல காரியங்களை செய்யக்கூடிய ஆயுள் கிடைக்கும். லபேத்து ஸ்கந்த சாயுஜ்யம் அந்தே அந்தே, எல்லாருக்கும் ஒரு முடிவுன்னு ஒன்று உண்டு. அந்த முடிவினுடைய டயத்தில் சாயுஜ்யம் ஸ்கந்த சாயுஜ்யம் லபேத்து சகா, அவருக்கு கந்தனுடைய சாயுஜ்யம் கிடைக்கும், கந்தனோடு ஒன்றி போய்விடுவார்கள். அந்த ஸ்கந்தனுடைய இறைவனுடைய அருளினாலே இறைவன் ஆட்கொண்டு விடுவான் அவர்களை அப்படிங்கிற அர்த்தத்தோடு சொல்லி முடித்தார்கள். 33 ஸ்லோகம்தான். அழகாக இதை எல்லோரும் பாராயணம் பண்ணி வந்தாலே போதும். அவர் சுப்பிரமணிய கடவுள் நம்மை காப்பாற்றுவார்.